மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டுதான் இறையருளாலும் குருபருளாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். குரு பயிற்சியாகட்டும், சனி பயிற்சியாகட்டும், ராகு கேது பயிற்சியாகட்டும், பலம் வாய்ந்த கிரகங்கள் பயிற்சியானாலும் கூட முழுமையான நற்பலனை உங்களால் பெற முடியவில்லை. இருந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சி தான் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி. இதை நான் தொடர்ந்து மாயன் மயனில் சொல்லிட்டு வரேன். காரணம் என்னென்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பேரு புகழ் செல்வாக்கு பட்டம் பதவிகள் வந்தாலும் கொண்டாடுவதற்கு குடும்பமும் இல்லறமும் வேண்டும். நம்முடைய வாழ்வே இல்லறம் சார்ந்தது அந்த மனித வாழ்வு. அந்த வகையில் ஒரு அருமையான ஒரு காலகட்டம் சுக்கிரன், சுக்கிரனுடைய பயிற்சி, குறுகிய கால பயிற்சி. அந்த வகையில் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் ரெண்டு மூணு நாலு அஸ்தம் சித்திரை மாயன் மயன் இதனுடைய நல்ல வளர்ச்சிங்க. இந்த ஒரு ஆலயம் கட்டுவதற்கான பணி தான் இந்த மாயன் மயன். இதில் நான் தொடர்ந்து பேசுவது அற்புதமான பணியை நடத்தி தந்தீர்கள். கன்னிராசியில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய ஆசை பரிபூர்ணமாக கிடைக்கணும். எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து காக்கின்ற ஒரு தெய்வ பலம் உங்களுக்கு கிடைக்கணும். அது என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனாக அமைய வேண்டும். மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிறது நம்பிக்கை உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது கன்னிராசிக்கு உத்திரம் ரெண்டு மூணு நாலு அஸ்தம் சித்திரை எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ பார்க்கலாம். கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சோழி பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியை மட்டுமே நாம் எடுத்துக்க கூடாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பு தான் முக்கியம். அந்த வகையில் பார்த்த வரைக்கும் அது வந்து சிம்ம சுக்கிரனாக இருந்தாலும் கூட, அந்த என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தாறு நாட்களுக்கு சிம்ம சுக்கிரனாக ஒரு பலன் தந்தாலும் கூட இரண்டு கிரகங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு புரட்டி போட போகின்றன, நன்மை தர காத்திருக்கின்றன, பிரச்சனைகளிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசமாக இருக்கின்றது. அதில் முதல்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். சூரியன் பலம் பெற்றிருப்பது ஒரு அற்புதம். இதை இழந்ததை திரும்ப பெறுவதற்கும், பகைவனை பந்தாடுவதற்கும், பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வாழ்வதற்கும், வாழ்வில் குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கலும் பிரச்சனையும் படிப்படியாக குறைவதற்கும், நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கும் தொழிலில் எடுத்த காரியத்தில் வெற்றி நோக்கி நகர்வதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் யாருன்னு பார்த்தா சூரியன். சூரியன் பலம் பெற்று பத்து மற்றும் பதினோராம் இடங்களில் சஞ்சரிப்பதனால காரிய தடைகள் அத்தனையும் படிப்படியாக விலகும். சனி பகவானை பொறுத்தவரை ராசிக்கு ஆறில் சஞ்சரிப்பதனால புதிய தொழில் மூலமாக நல்ல வருமானம் வரும். அரசு சார்ந்த அதிகாரம் படைத்த இடம்னு பார்த்தீங்கன்னா அரசியலாக இருக்கலாம், ஆன்மீகமாக இருக்கலாம், பொதுத்துறையாக இருக்கலாம். அந்த பலம் வாய்ந்த இடத்துல ஒரு நல்ல வேலையும் அதில் இருந்து வந்த சிக்கலும் பிரச்சனை கொடுக்கணும் மூன்று கிரகங்கள். ஒன்று சனி பகவான், இன்னொரு களத்திரகாரகன் சுக்கிரன், அடுத்தது செவ்வாய். மூன்றும் நல்ல முறையில் இருப்பதனால நல்ல மாற்றம் ஏற்படும். குறிப்பாக சொல்ல போனால் விரைய செலவுகள் கட்டுக்குள்ளே வருங்க. எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்து பைசா தங்கலேன்னு கவலைப்பட்ட வாழ்க்கையில் எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சது அத்தனையுமே விரைய செலவாகவே போய்விடுகிறதே என்று கவலைப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான், அந்த குருவை பொறுத்தவரை ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதனால தடைப்பட்ட சுப நிகழ்வுகள், தடைப்பட்டு போன திருமணமாக இருக்கலாம், தடைப்பட்டு போன எந்த சுப நிகழ்வுகளும் தடை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். ஒரு சுப நிகழ்வு நடக்கணும்னா நம்ம விளையாட்டாக சொல்லிடுறோம். அதில் எத்தனை தடைகள் பிரச்சனைகள் அத்தனையும் தகர்த்து எறியக்கூடியவன் தான் இந்த பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடியவர். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இவர் இருக்கின்ற இடமும் ஒரு நல்ல இடம் தான் Kanni ராசிக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு வருவதனால நன்மைகள் நடக்கும். முன் யோசனையின்றி எதையும் செய்யாதீங்க. கொஞ்சம் எது செய்தாலும் சரி, அவர் காதல் திருமணமாக இருந்தாலும், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும், ஏதாவது இருந்தாலும் கூட ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நிதான போக்கை கையாள்வீர்களானால் இழப்புகளை இல்லாமல் ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். குறிப்பாக சொல்லப்போனால் முன் யோசனை தான் நமக்கு வேணும். அதே நேரத்தில் ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்கிற மாதிரி கொஞ்சம் கவனமாக இருங்க. கூட்டு தொழில் செய்பவர்களும் சரி, சுய தொழில் செய்பவர்களும் சரி, ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நிதானமாக ஒரு போக்கை கையாள்வீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றங்களையும் நிறைய இழப்புகளையும் தவிர்க்கின்ற ஒரு சூழ்நிலை தரும். அதே நேரம் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவை பொறுத்தவரை தவறான பாதையை நோக்கி அதீத ஆசைகளை தூண்டுகின்ற ஒரு காரணம் இருப்பதனால கவனமாக இருங்க. காரணம், வாழ்க்கை ஒரு முறை தான் இந்த பிறப்பு. இதில் வாழ்கின்ற வாழ்வே நம்மை சிறப்பாக அமையும். நாம் தனி மனிதன் இல்லைங்க, நம்மளை சுற்றி குடும்பம் இருக்குது, வாழ்க்கை இருக்குது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ராகு ஒருவனே சற்று சங்கடத்தை தந்தாலும் கூட அதையும் செவ்வாய் சரிப்படுத்தி விடுவார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியினுடைய உறவு என்பது ஒரு அற்புதம். ஒரு ஜோதிடம்னு எடுத்தால் ரெண்டு தாங்க முக்கியம். ஒன்று உறவு, கணவன் மனைவி உறவு. இன்றைய காலகட்டத்தில் அதுதானே அதுதானே பிரச்சனைக்குரியாக இருக்குது, அதுதானே நிம்மதி இல்லாமல் செய்யுது. அந்த வகையில் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். குறிப்பாக சொல்ல போனோம்னா கலைத்துறைன்னு சொல்லுவாங்க. கலைத்துறையில் வந்து ஆயிரம் துறை அதில் இருக்குங்க. அந்த கலைத்துறைக்கு அஸ்திவாரம் யாருன்னு பார்த்தாலே சுக்கிரன் தான். அந்த கலைத்துறையில் அரசியல் இருக்குது, ஆன்மீகம் இருக்குது, பொது வாழ்க்கை இருக்குது. அதுக்கு ஒரு அஸ்திவாரம்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் தான். அதே நேரத்தில் செவ்வாயும் சேர்ந்து இருப்பதனால ரெண்டு கிரக பிற்பகுதியில் இந்த மா இந்த இருபத்தாறு நாட்களுடைய பிற்பகுதியில் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார்கள், நல்ல முன்னேற்றத்தை தரப்போகின்றார்கள். உங்களை உயர்த்தி வைத்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு விளக்கேற்ற போகின்ற சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாயும் களத்திரக்காரர் சுக்கிரனும் அமைத்து தரப்போகின்றனர். புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தும். புதிய வாய்ப்புகள் இல்லாமல் கலங்கி உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல சந்தர்ப்பங்களையும் செவ்வாயும் களத்திரக்காரன் சுக்கிரனும் Kanni ராசிக்கு அமைத்து தருவார்கள். செவ்வாய் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தாறு நாட்கள் சாதகமே சஞ்சரிப்பதனால வருமானத்திற்கு பஞ்சம் இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது எதிர்ப்பை விட எதிர்ப்பை விட ஆதரவு தருகின்ற ஒரு சூழ்நிலையை தருவார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து எதிர்ப்பு தாங்க. தொடர்ந்து எதிர்ப்பான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து வந்தவங்க வாழ்க்கையில் அந்த எதிர்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். குறிப்பாக இந்த ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருமே பொறுத்த வரைக்கும் அரசு துறையாக இருந்தாலும் சரி, பொதுத்துறையில் வாழ்கின்றவருக்கு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் நம்முடைய வளர்ச்சிக்கும் நம்முடைய வெற்றிக்கும் நம்முடைய முன்னேற்றத்துக்கும் ஏதோ ஒரு விதத்தை ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கின்றவர்களெல்லாம் இனம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரக்காரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். அதே நேரத்தில் ஒரு அற்புதம்னு சொல்லுவாங்க. உங்களுடைய எண்ணங்கள், இதுவரை உங்களுடைய எண்ணங்கள் தொழில் ரீதியாக மன ரீதியாக உங்கள் எண்ணங்களுக்கு எத்தனையோ தடைகள்ங்க. அந்த தடை நீங்கி உங்கள் எண்ணங்களும் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை களத்திரக்காரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்து வந்த மன கசப்புகள், கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் ஆகியவையெல்லாம் நல்லபடியாக தூறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் தான் இந்த சும்மா சுக்கிரனாக உங்கள் வாழ்க்கைக்கு அமைந்து இருக்கின்றார். இன்னும் சொல்லப்போனால் பிரகஸ்பதி என்று சொல்கிற குருவினுடைய பார்வை ஜென்மராசிக்கு இருப்பதாலும் நினைத்ததெல்லாம் நடக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக நீங்கள் கடைபிடிப்பீர்களானால் நல்ல முன்னேற்றத்தை இதுவரைக்கும் இழப்பதற்கு என்னங்க இருக்குது? எத்தனையோ மன ரீதியாக உடல் ரீதியாக இழப்புகளை சந்தித்து வந்தாலும் கூட அதை ஈடுகட்டுவதற்கான, அதாவது மனசுல ஒரு காயம், அதை ஆற்றணும்னா இன்னொரு ஆறுதல் தான். அந்த ஆறுதலை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் பிளஸ் அப்போ பார்த்தீங்கன்னா சூரியனும் களத்திரகாரகன் சுக்கிரனும் சேர்க்கை பெற்று பத்தாம் வீட்டில் சஞ்சரிப்பதனால தொழிலில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள்லாம் குறைந்து நல்ல முறையை அந்த தொழிலை நடத்துவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு அருமையான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். குடும்ப அதிபதினு சொல்லுவாங்க. குடும்பத்தினுடைய அதிபதி களத்திரகாரகன் சுக்கிரன் தாங்க. குடும்பத்தில் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை தலைகுனிவுகள், அதிலிருந்து ஒரு நல்ல மாற்றத்தை களத்திரகாரகன் சுக்கிரன் சிம்ம சுக்கிரனாக உங்களுக்கு பலன் தரப்போகின்றார். அதே நேரத்தில் லாபஸ்தானத்தில் நுழைந்து புதனோடு இணைகின்ற ஒரு நல்ல தருணங்க. பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நிகழ்வு நடக்குது. எவ்வளவோ வேதனைகள், எவ்வளவோ துயரங்கள் இருந்தாலும் கூட மனசு முகத்தில் ஒரு புன்னகையோடு அதையெல்லாம் சமாளித்து வந்தவங்க வாழ்க்கைகளுக்கு நிரந்தரமான ஒரு சந்தோஷத்தை களத்திரக்காரகன் சுக்கிரனும் புதனும் தரப்போகின்றார்கள். மன அழுத்தம் படிப்படியாக குறையும். சனியை பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இயங்குவதனால குடும்பத்தில் சில செலவுகள் வந்து தீரும். இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். அதை ஈடுகட்டுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். வெளியூர் அழைப்புகளும் பிரயாணங்களும் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களில் நல்ல வெற்றியை பெறுவதற்கும் நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளும் அமைத்து தருகிற சூழ்நிலையை உங்களுக்கு களத்திரக்காரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். தெய்வ பலம், மனோபலம், உடல் பலம், ஒரு மனிதனுக்கு இந்த மூன்று பலமும் தேவை. மூன்றும் சிறப்பாக அமைய வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஒரு அருமையான காலகட்டம் இந்த சிம்ம சுக்கிரன் சொல்லக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். இந்த சிம்ம சுக்கிரனாக பலன் தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் சிவபெருமான். நமக்கெல்லாம் தெரியும், சிவனுடைய நெற்றியிலிருந்து தோன்றியது மூன்று அற்புதமான சக்திகள்: சுப்பிரமணியர், வீரபத்ரர், என் தாய் பத்ரகாளியாகிய பிரத்யங்கிரா. இந்த மூன்று சக்திகளும் அருகில் உள்ளவங்களா உங்களுடைய இல்லத்துக்கோ உங்கள் ஊருக்கு அருகில் உள்ள ஆலயம் இருந்தால் அதுக்கு செய்து அந்த இறை தெய்வத்தை ராகு காலத்தில் வழிபாடு செய்யுங்க. அரளிப்பூ மாலை சாத்தி வழிபாடு செய்யுங்க. அதே நேரம் ஒரு அருமையான ஒரு வாய்ப்புங்க. திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இருபது அடி ஆழத்தில் ஒரு அற்புதமான சக்தி. என் அன்னை பத்ரகாளி பாதாள பைரவி என்று சொல்லக்கூடிய பிரத்யங்கரா காலசக்கரத்தை கையிலே ஏந்திய பைரவரோடு காட்சியளிக்கின்றார். ஒரு முறை இந்த ஆலயம் சென்று என் அன்னை பிரத்யங்கராவுக்கு எலுமிச்சம்பழ மாலை அணிவித்து வழிபாடு செய்வீர்களான நல்ல மாற்றத்தை களத்திரக்காரனாகிய சுக்கிரன் சிம்ம சுக்கிரனாக பலன் தருவார்.